Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகிறோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். அன்பர்கள், தவிர்க்க முடியாதது என்று ஒன்றே அன்பர்களுக்கு இல்லை. வாழ்வில் தவிர்க்க முடியாதவை ஏராளம் உண்டு. ஒருவருக்கு தவிர்க்க முடியும் என்பது மற்றொருவருக்கு தவிர்க்க முடியாததாக இருக்கும். ஒரு காலத்தில் முடியாதது மற்றொரு காலத்தில் முடியும். ஒரு சந்தர்ப்பத்தில் முடியாதது மற்றொரு சந்த சந்தர்ப்பத்தில் முடியும். மூக்கு கண்ணாடி வருமுன் பார்வை குறைந்தால் அதற்கு வழி இல்லை. இன்று குறைந்த பார்வையை கண்ணாடி மூலம் சரி செய்பவர்கள் ஏராளம். சமூக மனப்பான்மை மாறினால் முடியாதது என்பது மாறி முடியும் என்றாகும். விஞ்ஞான வளர்ச்சியானாலும் சமூக மாறுதலானாலும் அறிவு வளர்வதாலும் மனப்பாங்கு மாற்றிக்கொள்வதாலும் காலம் மாறுவதாலும் இடம் மாறுவதாலும் அனுபவித்தே தீர வேண்டும் என்ற நிர்பந்தம் மாறி விடுவதுண்டு. இதையெல்லாம் கடந்து தவிர்க்க முடியாதவை எவருக்கும் உண்டு. தலைவிதி கர்மம் என்பது அவை போன்றவை எவரும் தப்ப முடியாதவை. ஸ்ரீ அரவிந்தர் அவதாரம் கர்மம் அழியக்கூடியது என்று அறிவி அறிவிக்கின்றனர். மனிதனுடைய ஆத்மா வெளிவந்து அவன் தலைவிதியை உற்று நோக்கினால் அதன் முன் வி விதி தலைகுனிந்து திரும்பி போகும் என்கிறார். எழுபத்தைந்தாம் வயதில் ஆசிரம மேனேஜர் திடீரென வயிற்றுப்போக்கால் மூன்று நாள் உடல்நலம் குன்றியிருந்து காலமானார். அவர் நண்பர்கள் ஸ்ரீ அன்னையை அணுகி நல்ல ஆரோ ஆரோக்கியத்துடன் இருந்தவர் தாமே எப்படி காலமானார் என்று கேட்டார்கள். அவருக்கு ஐம்பது வயது முடிந்துவிட்டது. மேலும் இருபத்தைந்து ஆண்டு அவர் ஆயுளை நாடினேன் என்றார் ஸ்ரீ அன்னை. ஜாதகப்படி திவாலாகி குடும்பம் சிதறி இருக்க வேண்டியவர் அந்நிலையை தவிர்த்து ஸ்ரீ அன்னை அருளால் ஒரு அதிர்ஷ்டத்தை பெற்ற நிகழ்ச்சியும் உண்டு. மரணத்தை அழிக்க முற்படுவது பூரண யோகம். யோகம் பலித்தவருக்கு மரணம் தவிர்க்க முடியாதில்லை. யோகத்தை மேற்கொள்ளாத பக்தனுக்கு மரணம் தவிர மற்றவை தவிர்க்க முடிய முடியாதவை இல்லை. ஸ்ரீ அன்னையை எந்த அளவில் ஏற்றுக்கொள்கின்றோமோ அந்த அளவில் உள்ள தவிர்க்க முடியாதவை அவனுக்கு தவிர்க்க முடியும் என்கிறார். படிப்பும் பட்டமும் உயர்ந்த உத்தியோகத்தை பெற்றுத்தரும் என்பது பொது உண்மை. எந்த உத்தியோகத்தை நாம் நாடுகின்றோமோ அதற்குரிய பட்டத்தை பெற்றால் அந்த உத்தியோகத்தை பெறும் தகுதி கிடைக்கிறது. அந்த தகுதி இல்லாவிட்டால் அந்த உத்தியோகம் இல்லை. தகுதி இருப்பதால் தான் உத்தியோகம் தானே கிடைக்கும் என்பதில்லை.
படிப்பு தகுதியை ஏற்படுத்தி கொடுத்து புதிய வாழ்வை உற்பத்தி செய்கிறது. மனிதன் தன்னால் முடியாது என்று ஆதி நாள் முதல் கைவிட்ட அனைத்தும் முடியும் என்ற நிலையை பக்தனுக்கு ஏற்படுத்தும் புதிய சந்தர்ப்பத்தை ஸ்ரீ அன்னை உலகில் கொண்டு வந்துள்ளார். முடியாத காரியங்கள் பல நிலைகளில் அமைந்துள்ளன. அதன் சிகரம் தலைவிதி கர்மம். அதேபோல் ஸ்ரீ அன்னையின் சக்தியும் பல நிலைகளில் அமைந்துள்ளன. ஒவ்வொரு நிலைக்கும் உரிய முறைகள் உண்டு, நிபந்தனைகள் உண்டு. அவற்றை ஏற்றுக்கொள்பவர்கள் அந்த நிலையின் பலன் ஏற்படும். எந்த நேரத்திலும் முறைகளை ஒருவர் மறக்காமல் மறந்த நிலையில் சக்தி குறையும், கிடைத்த பலன் கிடைக்காது. பெரிய சொத்தை பெற்றவர் பெரும் முயற்சியால் பெற்றார். எந்த நிலையிலும் அவர் கவனம் குறையலாம், அலட்சியம் ஏற்படலாம். அது ஏற்பட்டால் சொத்து அவரை விட்டு போகும். அது தவிர்க்க முடியாதன்று. மனிதன் தானே வரவழைத்து கொள்வது. ஆசிரம பள்ளியிலிருந்து மாணவர்கள் செஞ்சிக்கு சென்றார்கள். சுனையில் இறங்கி குளித்தார்கள். புறப்படும் முன்பே ஸ்ரீ அன்னை அந்த சுனை நீரை பற்றி எச்சரிக்கை செய்திருந்தார். ஒரு மாணவன் மூழ்கிவிட்டான். ஸ்ரீ அன்னையின் அருள் என்னவாயிற்று என்று மற்றவர்கள் கேட்பார்கள். அருளின் பாதுகாப்பை தாண்டி செல்பவர்களை அருள் எப்படி காப்பாற்ற முடியும் என்று ஸ்ரீ அன்னை கூறுகிறார்கள். இந்த இடத்துக்கு போகாதீங்க அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துக்கு போ எச்சரிக்கை கொடுக்குறாங்க. இறைவன் வந்து ஒரு மனிதர் ரூபமாக தான் அவங்க எச்சரிக்கை கொடுப்பாங்க. ஆனால் இங்கு ஸ்ரீ அன்னையே வந்து தன்னுடைய ப பள்ளி மாணவரை வந்து எச்சரிக்கிறார், அந்த சுனையில் இறங்கி குளிக்க வேண்டாம் என்று. அதை அவ்வளவு சொல்லியும் அதை உதாசீனப்படுத்தி அவங்க குளிக்கும்போது மரணம் ஏற்படுகிறது. இது த அந்த வழியே போகாத, அந்த பாதை சரியில்லைன்னு நான் போய் ஆகணும் அப்படின்னா அப்போ எப்படி இறைவன் காப்பாற்றுவாங்க? கஷ்டத்தை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். வாழ்வு செல்வத்தாலும் பதவியாலும் சந்தோஷத்தாலும் நிறைந்தாலும் அறிவாலும் பல நிலைகளில் அமைந்துள்ளது. ஒவ்வொரு நிலைக்கும் உரிவை உரியவை உண்டு. ஒரு நிலையில் முடியாதது அடுத்த நிலையில் முடியும். அந்தந்த நிலைக்கு முடியாதவை என்பவை உண்டு. ஸ்ரீ அன்னையை அந்த நிலையில் ஏற்றுக்கொண்டால் அந்நிலையில் முடியாதவை முடியும் என்றும் மாறுகிறது. மாறிய பின் ஏற்றுக்கொண்ட புதிய மனநிலையை மாற்றி அதற்கு முந்தைய மனநிலையை மீண்டும் நாடினால் முடியும் என்பதை மாறி முடியாதவையாகி முடிகின்றது. பிரார்த்தனைக்கும் இது பொருந்தும். நம்ம பிரார்த்தனை செய்துவிட்டு இந்த பிரார்த்தனை கண்டிப்பாக மதர் வந்து முடிச்சு கொடுப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கையோடு நம்ம இருந்தோம்னா அந்த பிரார்த்தனை நிச்சயமாக கைகூடும். நம்ம நாள் கடக்குதே, மதர் முடிப்பாங்களோ முடிக்கலையோன்ட்டு ஒரு சின்ன கடுகளவு நமக்கு அந்த எண்ணம் உதித்தால் நிச்சயமாக அந்த பிரார்த்தனை கைகூடாது. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவோட தொடர்ச்சி நாளை பா மறுநாள் பார்க்கலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.